இந்த வழக்கின் மனுதாரர் ஒரு கலை நிறுவனம் வச்சு நடத்திட்டு வராரு. அந்த கலை நிறுவனத்தின் மூலமாக பல கச்சேரிகள் நடத்துவார். இவர் கேரள மாநிலத்தில் உள்ள மாரடு நகராட்சியில ஒரு பர்மிஷன் வாங்கி ஒரு கச்சேரி ஒன்று நடத்துறாரு. அந்த கச்சேரி நடத்தும் போது பாதுகாப்புக்காக ஒரு 50,000 ரூபாய் பணம் நகராட்சிக்கு டெபாசிட் பண்றாரு. ப்ளஸ் சேவை வரியும் கட்டுறாரு. மேலும் 1020 டிக்கெட்டுக்கு பொழுதுபோக்கு வரி கட்டுறாரு. ஆனால் இவர்கிட்ட வித்த டிக்கெட் மொத்தம் 265 டிக்கெட் தான். மீதி 755 டிக்கெட் விற்காம அப்படியே இருக்கு. இதனால இவர் நகராட்சிகிட்ட போய் நான் 50,000 ரூபாய் பணம் டெபாசிட் பண்ணியிருந்தேன், அந்த பணத்தை எனக்கு திரும்ப கொடுங்க, மேலும் நான் 1020 டிக்கெட்டுக்கு பொழுதுபோக்கு வரி கட்டியிருக்கேன், ஆனால் 265 டிக்கெட் தான் வித்துச்சு, மீதி 755 டிக்கெட் விற்காம அப்படியே இருக்கு, அதனால விற்காத டிக்கெட்டுக்கான பொழுதுபோக்கு வரி எனக்கு திரும்ப செலுத்திருங்க, ப்ளஸ் வந்து எனக்கு 50,000 பணம் நான் டெபாசிட் பண்ணது எனக்கு திரும்ப கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்குறாரு. இதனை கேட்ட நகராட்சி நிர்வாகம் நான் 50,000 ரூபாய் பணத்தை வேணால் டெபாசிட்டை திரும்ப தந்துடுறேன், ஆனால் அந்த பொழுதுபோக்கு வரியை நாங்கள் திரும்ப தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனை எதிர்த்து இவர் கேரளா உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணுறாரு. இதனை விசாரித்த கேரளா உயர்நீதிமன்றம் 50,000 ரூபாய் பணத்தையும் திரும்ப செலுத்தணும், ப்ளஸ் விற்காத டிக்கெட்டுக்கு வாங்கின பொழுதுபோக்கு வரியும் நகராட்சி நிர்வாகம் திரும்ப அந்த மனுதாரருக்கு செலுத்தணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அந்த தீர்ப்போட முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.